ஒரு சிறுகதை படித்த இதோடு நிறைவு செய்கிறேன். ஒரு அப்பாவுடைய இறுதி காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு. ஒரு அப்பாவுக்கு 2 பசங்க, ஒரு பொண்ணு. பொண்ணு கல்யாணமாகி பம்பாய்க்கு அனுப்பிட்டாங்க. 2 பசங்களும் கிராமத்தில் தான் இருக்கிறாங்க. கல்யாணம் முடித்து பேரம்பேத்தியெல்லாம் எடுத்து ஓஞ்சி போயிட்டார். ஓஞ்சி கட்டிலில் கீரை தண்டாக கிடக்கிறார், சாக கிடக்கிறார். நம்ம ஊரில் இறுதி நேரத்தில் இருக்கிற அப்பாவுக்கு என்ன செய்வோம்? பால் ஊட்டுவாங்கள்ல, இந்த பசங்க பேரம்பேத்தியெல்லாம் பால் ஊற்றுறாங்க. அவருக்கு இழுத்துக்கிட்டே இருக்குது உயிர். நண்பர் சொல்கிறார், என்ன ஒரு மாதம் அப்படியே இருக்குது, என்ன தான் செய்ய போகிறீங்க? உங்கள் அப்பாவுக்கு தங்கம்னா ரொம்ப பிடிக்கும்டா, பிரேஸ்லெட் போடணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தார், கடைசி வரைக்கும் நடக்கலை. தங்கத்தை உரசி ஊற்றுங்க போய் சேர்ந்துருவார் அப்படின்னு இருக்காங்க. தங்கத்தை உரசி ஒரு சங்கில் ஊற்றிருக்காங்க. ஆனால் அப்பயும் போக மாட்டேங்கிறார். அப்பயும் அந்த மனுஷன் போல் அவர் வாட்டுக்கு அப்படியே முழிச்சுக்கிட்டே கிடந்திருக்கிறார். உயிர் அப்படியே வானத்துக்கு பூமிக்கு இழுத்துக்கிட்டே இருக்கு, போகவும் மாட்டேங்கிறார், இருக்கவும் மாட்டேங்கிறார். சொந்த பந்தம்லாம் வந்துக்கிட்டும் போய்கிட்டுமா இருக்கு. எத்தனை நாள் தான் லீவ் ஓட்டு வர போக, என்னதான் சொல்கிறீங்க, ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அங்கே ஒரு கிழவி சொல்கிறாங்க, பக்கத்து வீட்டு கிழவி, நீங்களாம் உருப்படுவீங்களாடா, அதையும் இதையுமா கரைச்சி ஊத்துறீங்களேடா, அந்த ஜீவன் யாருக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கு? ஒரு பொம்பளை பிள்ளையை கட்டி கொடுத்து மும்பைக்கு அனுப்புனீங்கல்ல, சொத்தை பிரிக்கும் போது எனக்கு ஒரு செயின் கொடுங்கன்னு தானே அந்த பிள்ளை வந்து கேட்டது. தரமாட்டேன்னு எல்லாரும் திட்டி விரட்டி விட்டீங்க. அவ இனிமேல் உங்கள் ஊருக்கே வரமாட்டேன், உங்கள் வீட்டுக்கே வரமாட்டேன்னு மண்ணை தூத்திட்டு போனால்ல, அவளை வர சொல்லுங்கடா, அந்த பெத்த மகளை பார்க்கறதுக்கு அந்த உசுறு ஏங்கிக்கிட்டு இருக்கு, அவளை வர சொல்லுங்கடான்னு அந்த பாட்டி சொன்ன உடனே அவளுக்கு தந்தி அடிக்கிறாங்க. அவள் மும்பையிலேருந்து மதுரைக்கு ஃப்ளைட் பிடிச்சி வந்து அங்கேருந்து காரை பிடிச்சி கிராமத்துக்கு வந்து வீட்டுக்குள்ளே ஓடி வர்றா. அப்பா அப்படியே படுத்த படுக்கையாக கிடக்கிறார். அந்த பிள்ளை அப்படியே நினச்சி பார்க்குது, ஒரு 30-40 வருஷம் முன்னாடி இந்த உடம்பு எப்படி இருக்கும், கரலா கட்ட மாதிரி அப்படி நடந்து வந்தாருன்னா அப்படியே தேர் நடந்து வர்ற மாதிரி இருக்குமே, அப்பா கையை பிடிச்சிட்டு நம்ம தொங்குவோமே, அப்படியே சுற்றி சுற்றி உட்காரும் போது தூக்கி கொஞ்சுவாரே அப்படின்னு அந்த பிள்ளையுடைய நினைவுகள் எல்லாம் அப்பாவின் பழைய காலத்தை நினைத்து கொண்டே இருக்கிறது. அப்பா கையை பிடிக்கிற அந்த பொண்ணு. அப்பா அப்படியே கண்ணு முழிச்சு மகளை பார்க்குறாரு. பார்த்த உடனே அவருடைய நினைவு ஓடுது. அவ பிறந்த உடனே கையில ஏந்தி கொண்ட அந்த கணங்கள், பட்டுப்பாவோட சட்டை போட்டு அப்படியே சுத்தி பொஃப்புன்னு உட்காரும் போது இவர் பார்த்த அந்த சந்தோஷம், அவ ஏஜ் அட்டன் பண்ண அன்னைக்கு தாவணி பாவாடை சட்டை போட்டு அப்பா அப்படின்னு வெக்கமா பார்த்து சிரித்தது, அவ கல்யாணத்தை அன்னைக்கு அழுது கொண்டே போனது எல்லாம் நினைவில் வருகிறது. அந்த பெண் பிள்ளையுடைய கையை தன் உள்ளங்கையில் பொத்தி கொண்டு ஒரு சொட்டு கண்ணீர் விடுகிறார் அந்த அப்பா. அடுத்த கணம் அவளுடைய உயிர் ஆன்மாவிலிருந்து பிரிந்து விண்ணை நோக்கி போகிறது. இப்படி ஒரு கதை நான் படித்தேன். எந்த ஒரு அப்பாவுக்கும் கடைசி ஆசை என்னவாக இருக்கும் தெரியுமா? தான் பெற்ற பிள்ளைகள் தன் பக்கத்தில் அன்போடு நின்று தன் உள்ளங்கையை பற்றி கொண்டு உங்களுக்காக நாங்கள் இருக்கிறோம் அப்பா என்கின்ற ஒரு ஆதர்ச நம்பிக்கை மட்டும்தான் உங்கள் தகப்பன் உங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறான் என்பதை தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.